Justice சந்துருவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸு ஏதோ உள்நோக்கத்தோட அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் why you are arguing for one government, one section?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
No, Justice Chandru's
தம்பி
இல்ல இல்ல இல்ல
recommendations are malicious.
இல்ல, ஒரே ஒரு நிமிஷம். நானே
I tell. செத்து இருங்க, நீங்க என்னை பத்தி என்ன பேச விடாம நீங்க ரொம்ப அதிகமா பேசுறீங்க. You keep quiet first.
நீ பேசுங்க, நீ பேசு.
அதாவது இதையே திருப்பி திருப்பி பேசின்னு இருக்க முடியாது. நம்ம தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் முக்கியமாக ஒரு அறிக்கை, ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் தனிநபர் கமிஷனோட அறிக்கை தமிழக முதலமைச்சர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அறிக்கை சர்ச்சைக்குரியதாகவும் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக காழ்ப்புணர்வு நடவடிக்கை எடுக்கின்ற மாதிரியும் அந்த அறிக்கையினுடைய பரிந்துரைகள் இருக்குது. அந்த அறிக்கையை totally it should be rejected by the state government. ஏன்னு சொன்னால் ஹிசாபுக்கு அணிய தடைன்னு சொன்னால் அது தவறு, ஹிசாப் அணியறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன். இன்னைக்கு ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில் பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, கோயிலில் இருந்து கட்டுற கயிறு கையில் கட்டப்படாது, இந்த மாதிரியாக இருக்கின்ற பரிந்துரைகள் இது ஈவாஞ்சலிக்கல் குரூப்போட ரெக்கமெண்டேஷனுங்கிறதுல எங்களுக்கு ரெண்டாவது கருத்து இல்லை. மேலும் ஸோ இம்ப்ராக்டிகபிள், ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொன்னால் அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்தை சுற்றி இருக்கின்ற பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்கே ஆசிரியராக இருக்கப்படாதுன்னா அது எந்த மாதிரியாக அதை செயல்படுத்த முடியும்? அது எப்படி பெரும்பான்மை சமுதாயத்தை ஒதுக்க முடியும்? ஆகவே இது ஏதோ ஒரு மெஜாரிட்டி ரிலிஜனை டார்கெட் பண்ணுறது மாதிரியாக ஜஸ்டிஸ் சந்துருவோட அறிக்கை இருக்குது. ஆகவே இந்த அறிக்கையை தமிழக அரசாங்கம் totally it should be rejected இது சொல்லியிருக்கு. இருங்க, செத்து இருங்க, நீங்கள் என்னை பற்றி என்ன பேச விடாமல் நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க. You keep quiet first.
கொஞ்சம் அவரோட கருத்தை நிறைவு செய்யட்டுமா?
நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
நிறைவு செய்யட்டும்.
நீங்கள் நெத்தியில் பொட்டு வைக்கப்படாதுன்னா அது யாருக்கு எதிரா சார்? ஏன் சொல்லியிருக்கு?
ஆமா.
நெத்தியில் மத அடையாளங்கள் நெத்தியில் வைக்கிறதுக்கே எதிர்ப்பாக இருக்கு சார். எது சார் ஜாதி அடையாளம்? இங்கே பாருங்க, இப்போ இருங்க, சத்தியம் இருங்க, நான் பேச விட்டுட்டு நீங்கள் பேசினா கரெக்டு.
இல்ல இல்ல, ஒரு நிமிடம் தம்பி, அவங்க சொல்றதை கேளுங்க. இங்க பாருங்க.
நிருபர்கள் எல்லாம் முடிவுக்கு வரணும்.
இப்போ என் கையில் சிகப்பு கயிறு கட்டியிருக்கேன்.
நீங்க அவர் பேச விடணும்.
என்ன ஜாதிக்கான கயிறு? இவர் கருப்பு கயிறு கட்டியிருக்கார். என்ன ஜாதிக்கான கயிறு இது? என்ன விஷமோ? ஆகவே சொல்கிறேன்னா, it is targeted against Hindus by ஒரு பர்டிகுலர் ரிட்டையர்ட் ஜட்ஜ். அதனால் இருங்க வரேன்.
இல்ல ஒரு நிமிடம் தம்பி, அவங்க பேசி முடிக்கட்டும்.
அதனால் அதை ஏற்றுக்க முடியாது. அப்புறம் நெற்றியில் திலகத்திற்கு, நெற்றி திலகத்திற்கு அப்ஜெக்ஷன் இருக்குது. அது எப்படி பண்ண முடியும்? நீங்கள் நித்த திலகம் வச்சுன்னு வரப்படாதுன்னு சொல்லி எந்த மாதிரியா பேச முடியும்? அடுத்தது, பெரும்பான்மை சமுதாயத்தை அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துல இருக்கிற மெஜாரிட்டி கம்யூனிட்டி, இவங்க அதுக்கு பேர் டாமினண்ட் கம்யூனிட்டின்னு சொல்கிறாங்க. எந்த ஏரியாவில் எந்த கம்யூனிட்டி டாமினண்ட்டு? சவுத்தில் பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம், மேற்கில் பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம், வடக்க பார்த்தா வேறு இருக்கலாம்.
ஜாதி வேற்றுமையே, ஜாதி வேற்றுமையே.
ஆனால் ஜாதி சர்டிஃபிகேட்டையும் அது ஒழிச்சு வைக்கணுமா? What is this? ஆகவே இந்த ஜஸ்டிஸ் சந்துருவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸு ஏதோ உள்நோக்கத்தோடு அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் it should be rejected. That is our stand.
Okay sir, நான் கிளாரிஃபை பண்றேன் சார்.
உங்கள் ஸ்டாண்டு என்னவா வேணால் இருந்துட்டு போட்டோம்.
அதாவது சந்தனம் வைக்கக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாது, திருநீர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அதாவது என்ன சொல்றாங்க, ஜாதி தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஜாதி கட்சிகள் sir, ஜாதி sir கவர்மெண்ட்டுக்காக நான் ஆர்கியூ பண்ணல சார்.
ஏன் why you are arguing for one government, one section?
தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஜாதி கட்சிகள் இருக்கு சார். அந்த ஜாதி கட்சிகள் கொடிகள் இருக்கு. அந்த கலர்ல வந்து திருநீர் சார், நிறைய கட்சிகள் இருக்கு சார்.
எந்த கட்சி ஜாதி கட்சி?
பேர் சொல்லி என்னால சொல்ல முடியும் சார்.
ஏன் இப்போ வந்து விசிகா ஜாதி கட்சியா இல்லையா?
அந்த கலர் சார், அந்த கலர்ல
இப்போ விசிகா ஜாதி கட்சியா இல்லையா? அதை முதல் இங்க இருங்க.
திலகம் வச்சுக்கிறாங்க sir.
You first come up.
அந்த கலர்ல கயிறு கட்டிக்கிறாங்க சார்.
இல்ல இல்ல,
ஆமாம்,
அதெல்லாம் கூடாதுங்கிறாங்களே தவிர
அந்த கலர்ல யார் வச்சுக்கிறாப்பா?
அதுக்கு தான் கேட்டேன்னா, இவர் வேறு சமுதாயம், நான் வேறு சமுதாயம். என் கையில் நான் சிவப்பு
தம்பி இல்லை இல்லை சொல்லு தம்பி, இல்லை
இல்ல இல்ல
கயிறு கட்டியிருக்கேன்.
ஒரு நிமிஷம் தம்பி, இல்லை இல்லை இல்லை
இந்த இவர்
இல்ல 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 இல்ல
இல்லை ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியா கொஞ்சம்.
பாருங்க, அனாவசியமா நீங்க
இல்லை இல்லை இல்லை
இல்ல இல்ல
ஒரு மிக மோசமான ரெக்கமெண்டேஷன்.
இல்லை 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 தம்பி கொஞ்சம் கொஞ்சம்
இல்ல இல்ல, ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். இங்க பாரு
No, Justice Chandru's
தம்பி,
இல்லை இல்லை இல்லை
recommendations are malicious.
இல்லை ஒரே ஒரு நிமிஷம் நானே இல்லை தம்பி ஒரு நிமிஷம்.
I tell.
இப்போ நான் வந்து சந்தனம் வச்சு குங்குமம் வச்சேன். இது எந்த கட்சி?
சார், இது கட்சி கிடையாது சார். இதுவே
இதை வைக்கக்கூடாதுன்னு
கட்சி
பின்ன
எப்படி சொல்ல முடியும்?
சின்னம்னு சொல்லலப்பா.
நெத்தியில அடையாளம் இருக்கக்கூடாதுன்னு இருக்கு அதுல.
இல்லை இல்லை இல்லை
பா, கட்சி சின்னம்னு சொல்லல. அல்ல இல்ல, அப்படி சொன்ன நீங்க எப்படி இன்ஃபரன்ஸ்க்கு வருவீங்க? அப்படி கட்சி சின்னம்னு சொல்லலையே.
இல்லை இல்லை
அந்த கட்சியை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி கையில வந்து கயிறு கட்டிக்கிறாங்க மேடம்.
டீச்சர்ஸு ஜாதி வேணும் வேண்டான்னு சொல்கிறது
கட்சி
அதெல்லாம் மேடம் கூடாதுன்னு சொல்றாங்க.
ஊக்குவிக்கிறதுன்னு சொல்லுங்க.
இப்ப நாங்க கட்டுற கயிறு என்ன பண்றதுன்னு கேக்குறேன்.
இந்த ஜாதி தான் போகணுங்கிறது.
இங்க பாருங்க, let it be your stand.
இல்லை இல்லை இல்லை
இல்ல, which media you belong to I don't know. Let it be your.
சரி தம்பிங்களா, போதும்.
இல்ல இல்ல இல்ல, நீங்க என்ன யூடியூபா?
ஒருத்தங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டா போதும் தம்பி, விட்டுருங்க. வேற யாரான்னு கேளுங்க.
நீங்க யூடியூபா?
கேளுங்கப்பா, வேற யாரான்னு கேளுங்க.
அதனால நீங்க அதனால ஜாஸ்தி பேச வேண்டாம். ஏன்னா
இல்லை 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 இல்லை
வேற யாரான்னு கேளுங்க.
அப்படி இல்லை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு இடையில நீங்கள் மாத்திரம்தான் வந்து அனாவசியமாக ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க
சரி, ஆ
இந்த இதை நாம் ரிஜெக்ட் பண்ணோன்னு கேட்கறது மையக்குழு தீர்மானம். ஆகவே அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மாநில அரசு ஏற்கக்கூடாதுன்னே சொல்கிறோம்.
அதுதான்.
The state government should reject Justice Chandru's recommendations.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.